Hello hello
Hello ji, good evening.
இல்லை நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ பண்ணுறேன் ஜி.
ஆ சொல்லுங்கள்.
நம்ம இது வந்து இப்போது ராமர், அயோத்தி ராமரோட கும்பாபிஷேகம் அப்போ கோவிலில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது உங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கா ஜி?
ம் ம்
ஏன்னா நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் ஒரு பொறுப்பாளராகவும்.
ஆமாம் ஆமாம் வந்திருக்கீங்களா? ஒரு தடவை ஒரு மேரேஜுக்கு வந்தீங்களா தானே?
ஆமாம் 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 ஜி.
ஒரு மேரேஜுக்கு வந்தீங்களா? ம் ஆமாம்மா, அது மாதிரி இல்லை not allowed.
இல்லை, ஏதாவது ஜியோ ஏதாவது பாஸ் பண்ணியிருக்காங்களா உங்களுக்கு? அதான் ஹெச்ஆர்என்சிலேருந்து வந்திருக்குங்களா ஜியோ?
ஜிஓ மாதிரி இல்லை, ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான்.
ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனா? ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம எடுத்துக்கூடாதுல்ல ஜி. ஜியோ போட்டாங்கன்னா தான்.
இல்லை, நாங்கள் நாளைக்கு எனக்கு பிரச்சனை ஆகிடுமாம்மா?
ஆ
நாளைக்கு அப்புறம் நாங்கள் நீங்கள் எப்படி அலோவ் பண்ண எனக்கு பிரச்சனை ஆகிடும்ல.
இல்லை இல்லை, அவங்களும் உங்களை கேட்க முடியாதுல்ல. நீங்கள் ஜியோ போட்டால் தானே அது ஆத்தரைஸ் தான் வரும். நீங்கள் ஜியோ போட இப்போ வந்து அவங்க ஓ இல்லை இல்லை ஜி, ஓரலாக கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து வேறு, நம்ம வந்து ஜியோ மாதிரி கொடுக்கறது வேறு.
இல்லை, நம்ம நாட் அலோடுன்னு சொல்லிட்டு எப்படி அப்படி இல்லைம்மா. ம்
ஜியோ தான் ஆத்தரைஸ்டு. இப்போ அவங்க ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ற
ம் இல்லை, இப்போதைக்கு நான் இப்போ அங்கே நம்மத்துக்கு நம்ம தானே அங்கே. நாளைக்கு நாளைக்கு எல்லா இடத்துலையும் நடக்காமல் உங்கள் இடத்துல நடத்துறது எனக்கு பிரச்சனை ஆகிடும்ல.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ இதை எதிர்ப்பாக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் வந்ததுன்னா, ஏன்னா எனக்கு ஜியோ இருந்து ஆஹா
அப்போ இல்லையே, இது தமிழ்நாடு எங்கேயுமே நடக்கலையே, நடக்காமல் இங்கே மட்டும் நடந்தால் பிரச்சனை இல்லைல்ல.
இல்லை, தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடக்கணும்னு இல்லை ஜி, எல்லா இடத்துலையுமே நடக்க போகுது.
ஆமாம், இல்லை
இல்லை, இதை எதிர்க்கிறதுக்கான ரீசனு இது கோவிலோட விஷயம். நம்ம எல்இடி உள்ளே வச்சு நிறைய கும்பாபிஷேக நிகழ்ச்சிலாம் அங்கங்கே ரிலே பண்ணுவோம். இது யூஸ்வலாக எல்லா கோவிலையும் நடக்கிற நிகழ்ச்சி தான் இது. அதே மாதிரி கோவிலில் நம்ம கல்யாணத்துக்கே ப்ரைவேட் வெளியில் இருக்கிறவங்கள கல்யாணத்துக்கே அலோவ் பண்ணும்போது ராமர் அப்புறம் வந்து பெருமாளும் சரி ரிலேட்டட் தான். இப்போ ஒரு சிவன் கோயிலில் போயிட்டு வைஷ்ணவத்தை பண்ணணும்னா கூட ஏதோ எதிர்ப்புன்னு சொல்லலாம், மாறி வருது அது பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு.
ம்
ஏன் வைஷ்ணவ கோயில் தான் இது. ஸோ அதுவும் ஆ பண்ணுறாங்களே இங்கே ஆஞ்சநேயர் கோயிலாண்ட எல்லா இடத்துலையுமே தான் பேசிகிட்டு இருக்கோம்.
இல்லை, வேறு எதனா கோயிலில் பண்ணுறாங்களா? எங்கே
ஆஞ்சநேயர் கோயில்,
எங்கே
ஆஞ்சநேயர் கோயிலே தான், பூந்தமல்லி தான்.
அது எப்படி பண்ணுவாங்க? அதுவும் நம்ம கண்ட்ரோல் தானே?
இல்லை ஜி, எல்லா இடத்துலையும் தான். ஆக்சுவலாக இப்போ நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம ஹெச்ஆர்என்சி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்காங்கல்ல, அட்வைசரி லிஸ்ட்டு போட்டிருப்பாங்கல்ல, அதில் இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குங்களா?
ம்
லாஸோ ஏதாவது ஜுடிஷியரி லாஸ் இருக்குங்களா?
இல்லை, இது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்காங்க, நம்ம சொல்லிட்டோம், அவ்வளோதான். நம்ம நாங்கள் நாங்கள் எங்கள் நிலைமையில தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது சொல்லுங்கள், அவ்வளோதான்.